தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காவது வாரத்திற்கான பார்ட் ஏ தமிழருக்கான விடைத்தாள் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் இந்த தேர்வை எழுதலைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த தேர்வோட Questions paper link இருக்குது. அதை கிளிக் பண்ணி தேர்வு எழுதிட்டு ஆன்சரை செக் பண்ணி பாருங்கள். இதோட ஆன்சர் டோட்டல் எவ்வளவுன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் ஒன்றாகு மூன்றிலோ இல் என்று பாடியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி முன்னுரை அரையனார். அடுத்த கொஸ்டின் பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி மாரி மழை புகவா உணவாக மடமகள் இளமகள் நல்கினால் கொடுத்தாள். அடுத்த கேள்வி, 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதி பாடியவர்? Answer option C Poigai Alvar. நாலாவது கேள்வி, அறநெறி சாரத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் சி 225. அடுத்த கேள்வி பொறுத்துக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 2 3 4 1. ஆறாவது கேள்வி, பழமொழி 400 நூலின் ஆசிரியர் வாழ்ந்த காலம்? ஆன்சர் ஆப்ஷன் சி கிபி 4ஆம் நூற்றாண்டு. ஏழாவது கேள்வி, காளமேக புலவரின் இயற்பெயர்? Answer option D Varadhan. எட்டாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் காளமேக புலவர் எழுதிய நூல்களை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி திருவனைக்க உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம். ஒன்பதாவது கேள்வி, வான்கீரை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஆப்ஷன் டி வன்மை கூட்டல் கீரை. பத்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. பழமொழி 400 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 2 இதன் ஆசிரியர் சைவ சமயத்தை சேர்ந்தவர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று 1 சரி. 11வது கேள்வி, 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாவது திருவந்தாதியை பாடியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி பூதத்தாழ்வார். 12வது கேள்வி, அறநெறிசாரம் என்னும் நூலின் ஆசிரியர் வாழ்ந்த காலம்? ஆன்சர் ஆப்ஷன் சி 13ஆம் நூற்றாண்டு. 13வது கேள்வி, பொய்கையாழ்வார் பிறந்த ஊர்? Answer option C Thiruvetka. 14வது கேள்வி, முதல் ஆழ்வார்களில் பொருத்தமற்றவர் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ குலசேகர ஆழ்வார். 15வது கேள்வி, ஒரு நாட்டின் அரண்களாக வள்ளுவர் கூறியவற்றில் பொருத்தமற்றது காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பயிற்சி பெற்ற படை. 16வது கேள்வி, பொருள் கருவி காலம் வினை இடனொரு ஐந்தும் எனும் குறளினை நினைவு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பி இருள் தீர எண்ணி செயல். 17வது கேள்வி, யார் அரிய செயல்களையும் உரிய நெறிமுறைகளையும் செய்து முடிப்பார் என்று திருவள்ளுவர் கூறுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் சி உயர்ந்த பண்புகளை உடையவர். 18வது கேள்வி, நாடென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாடு பிளஸ் என்ப. 19வது கேள்வி, 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர்? Answer option C Nathamuni. 20வது கேள்வி, அன்பை அகல் விளக்காக கொண்டு ஞான ஒளி ஏற்றியவர் யார்? Answer option A Bhoothathalvar. 21வது கேள்வி, தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புவோரிடம் டேஷ் இருக்கக்கூடாது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சோம்பல். 22வது கேள்வி பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 4 5 1 2. 23வது கேள்வி, ஒரு பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலேடை.
24வது கேள்வி, அந்தாதியாக அமையும் பாடல்களை கொண்டு அமைவது எவ்வகை சேரும்? ஆன்சர் ஆப்ஷன் சி சிற்றிலக்கியம். 25வது கேள்வி, தன் துன்பக்கடல் நீங்க வேண்டி திருமாலுக்கு பாமாலை சூட்டியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி பொய்கை ஆழ்வார். 26வது கேள்வி, சமுதாய சிக்கல் வள்ளல் சுவையோடு வெளிப்படும் கவிதைகளை பாடியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேனரசன். 27வது கேள்வி, தேனரசன் எழுதிய நூல்களில் பொருத்தமற்றது காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி புற்றுமண். 28வது கேள்வி, இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் நன்னூல் சூட்டவும் சூட்டு அறிவுறுத்தவும் என்று கூறும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பரிபாடல். 29வது கேள்வி, சுந்தரரின் வாழ்க்கை நிகழ்வுகள் வரையறுக்கப்பட்டிருக்கும் கோயில்? ஆன்சர் ஆப்ஷன் பி தஞ்சை பெரிய கோயில். 30வது கேள்வி, ஓவியம் வரைய பயன்படும் துணியில் பெயர்களை பொருத்தமற்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி கிளி. 31வது கேள்வி, கலம்காரி ஓவியங்கள் என்று அழைக்கப்படுபவை? ஆன்சர் ஆப்ஷன் பி துணி ஓவியங்கள். 32வது கேள்வி, கருத்துப்பட ஓவியங்களை முதன் முதலில் தமிழில் அறிமுகம் செய்தவர்? Answer option B Bharathiyar. 33வது கேள்வி, புனைய ஓவியம் கடுப்ப புனையில் என்று கூறும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி நெடுநல்வாடை. 34வது கேள்வி, இந்திய ஆட்சி பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை வழங்கும் பல்கலைக்கழகம்? ஆன்சர் ஆப்ஷன் டி தஞ்சை பல்கலைக்கழகம். 35வது கேள்வி, தமிழ்நாட்டின் மைய நூலகமாக விளங்குவது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கன்னிமாரா நூலகம். 36வது கேள்வி, பொறுத்துக. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 2 3 4. 37வது கேள்வி, மதுரையில் உலக தமிழ் சங்கம் நிறுவப்பட்டுள்ள இடம்? ஆன்சர் ஆப்ஷன் டி தல்லாகுளம். 38வது கேள்வி, கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை அமைக்க பயன்படுத்தப்பட்ட கருங்கற்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் சி 3681. 39வது கேள்வி, பூம்புகார் நகரம் பற்றி செய்திகள் காணப்படும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம் பட்டினப்பாலை. 40வது கேள்வி, பல்வேறு தொழில் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலை அருவி என்னும் நூலில் தொகுத்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி கிவா ஜெகநாதன். 41வது கேள்வி, பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரமாக விளங்கும் ஊர்? Answer option C Tirunelveli. 42வது கேள்வி, தண்பெருஞ் புனல் நாடு என்று திருநெல்வேலியின் சிறப்பை போற்றியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சேக்கிழார். 43வது கேள்வி, முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்னுரை என்று கொற்கையின் முத்து பற்றி கூறும் நூல்? Answer option C Natrinai. 44வது கேள்வி, பொதியி லாயினும் இமயமாயினும் பதியெழு அறியா பழங்குடி என்று பொதிகை மலையை முதலிடம் கொடுத்து பாடியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி இளங்கோவடிகள். 45வது கேள்வி, வேணுவனம் என்னும் வேறு பெயர் கொண்ட ஊர்? Answer option D Tirunelveli. 46வது கேள்வி, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம்? ஆன்சர் ஆப்ஷன் சி பாளையங்கோட்டை. 47வது கேள்வி, ஆழ்வார் திருநகரிக்கு பூர்வத்தில் இருந்த பெயர்? Answer option D Thirukurugur. 48வது கேள்வி, காவடி சிந்து பாடியவர்? Answer option A Annamalaiyar. 49வது கேள்வி, நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று குற்றால வளம் பற்றி பாடியவர்? Answer option A Thirugnana Sambandar. 50வது கேள்வி, கடித இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர்? Answer option C T K. Chidambaranathar. 51வது கேள்வி, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர்? Answer option B Bharathidasan. 52வது கேள்வி, ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொது உடைமை நெறியே வாழும் நெறி என்று கூறியவர்? Answer option A Thiruvalluvar. 53வது கேள்வி, வாயும் வயறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் என்று பாடியவர்? Answer option C Kannadasan. 54வது கேள்வி, சே பிருந்தா எழுதிய நூல்களில் பொருத்தமற்றது காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மண் வாசனை. 55வது கேள்வி, கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுபவர்? Answer option B Muhammad Ismail. 56வது கேள்வி, மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தவர்? Answer option A Quaid-e Millath. 57வது கேள்வி, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத்தை பாராட்டியவர்? Answer option A Periyar. 58வது கேள்வி, பாவண்ணன் எழுதிய நூல்களில் பொருத்தமற்றது காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வேரில் பழுத்த பலா. 59வது கேள்வி, அருளோசை அறிக அறிவியல் போன்ற சில இதழ்களை நடத்தியவர்? Answer option D Kunnakudi Adigalar. 60வது கேள்வி, திருக்குறள் நெறியை பரப்புவதை நம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர்? Answer option D Kunnakudi Adigalar. 61வது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அணி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அணிகலன் அலகு. 62வது கேள்வி, முதல் நிலை தொழில் பெயர் அல்லாதது காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி வீடு. 63வது கேள்வி, கீழ்காணும் சொற்களில் தொழில் பெயர் அல்லாததை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தொல்லை. 64வது கேள்வி, தவறான இணை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி நவீன ஓவியம் அத்தஸ்டிக்ஸ். 65வது கேள்வி, உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது எவ்வகை அணி? ஆன்சர் ஆப்ஷன் பி இல்பொருள் உவமை அணி. 66வது கேள்வி, உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எவ்வகை அணி? ஆன்சர் ஆப்ஷன் பி எடுத்துக்காட்டு உவமை அணி. 67வது கேள்வி, கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி யாது? ஆன்சர் ஆப்ஷன் பி உவமை அணி. 68வது கேள்வி, தவறான இணையை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தாளம் போடுகிறாள் இன்பப்படுகிறாள். 69வது கேள்வி, கீழ்காணும் பொருள் உணர்த்தும் உவமை யாது? பற்று கோடற்ற. ஆன்சர் ஆப்ஷன் சி அடியற்ற மரம். 70வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 1 2 4 3. 71வது கேள்வி, பின்வருவனவற்றில் உவமையுடன் தொடர்புடைய சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மலரென்ன பாதம். 72வது கேள்வி, கூறப்படும் இரு பொருட்களின் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது எவ்வகை அணி? ஆன்சர் ஆப்ஷன் பி ஏகதேச உருவக அணி. 73வது கேள்வி, முதல் ஆழ்வார்கள் 3 பேர் என்னும் தொடருக்கு பொருத்தமான வினா காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? 74வது கேள்வி, ரெசிப்ரோசிட்டி என்னும் ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஒப்புரவு நெறி. 75வது கேள்வி, பூங்கொடி தன் தோழியுடன் பள்ளிக்கு சென்றாள் இத்தொடருக்கு பொருத்தமான வினா காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பூங்கொடி தோழியுடன் எங்கு சென்றாள்? 76வது கேள்வி, கூற்றினை ஆராய்க. கூற்று 1, ஒரு பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது சினையாகு பெயர். கூற்று 2, மல்லிகை சூடுநாள் என்பது சினையாகு பெயருக்கு எடுத்துக்காட்டாகும். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று 1 2 தவறு. 77வது கேள்வி, தலைக்கு ஒரு பழம் கொடு என்பதன் ஆகு பெயர் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி சினையாகு பெயர். 78வது கேள்வி, இரட்டையாக இணைந்து வந்தால் பிரிந்து தனி பொருள் தராத சொற்களை டேஷ் என்பர். ஆன்சர் ஆப்ஷன் டி இரட்டை கிளவி. 79வது கேள்வி, பின்வருவனவற்றுள் அடுக்கு தொடர் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிடி பிடி. 80வது கேள்வி, அடுக்கு தொடர் பற்றிய சரியான கூற்று காண்க. 1, ஒரு சொல் 2 முறை மட்டுமே வரும். 2, வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும். 3, சொற்களை பிரித்தால் அது பொருள் தருவதில்லை. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி எதுவும் அன்று. 81வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 2 3 4. 82வது கேள்வி, பெருமாள் திருமொழி இயற்றியவர். Answer option C Kulasekara Alvar. 83வது கேள்வி, பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் பி 105. 84வது கேள்வி, சந்தா கவிமணி என்று குறிப்பிடப்படுபவர். Answer option B Shanmuga Sundaram. 85வது கேள்வி, கண்ணதாசன் அவர்களின் இயற்பெயர். Answer option C Muthiah. 86வது கேள்வி, சாகித்ய அகாடமி விருது பெற்ற கண்ணதாசன் அவர்கள் புதினம். ஆன்சர் ஆப்ஷன் சி சேரமான் காதலி. 87வது கேள்வி, வலுவு சொற்களற்ற வாக்கியங்களை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஒருத்தி பிட்டு விற்று செலவு செய்தாள். 88வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 3 1 4 2. 89வது கேள்வி, பிழையற்ற தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து தூங்கினான். 90வது கேள்வி, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. 91வது கேள்வி, பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 4 3 2 1. 92வது கேள்வி, மரபு தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆகாய தாமரை.
ஆன்சர் ஆப்ஷன் டி இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. 93வது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பி குறத்தி, குறவன், குயில், கூட்டம். 94வது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ காஞ்சி, காதை, கார், காணால். 95வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன் ஏ தாயை கண்ட சேயை போல. 96வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் ஆப்ஷன் டி ஒழுக்கத்தின் எய்துவர் மெய்மை என்றவர் வள்ளுவர். 97வது கேள்வி, தாமரை இலை தண்ணீர் போல உவமை உணர்த்தும் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் சி பசியின்மை. 98வது கேள்வி, சரியான இணைவு சொல் எது? காயிதே மில்லத் அவர்கள் பயணம் செய்வதை விரும்பாதவர். அவர் எளிமையை விரும்பியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி ஏனெனில். 99வது கேள்வி, பொருத்தமான காலம் அமைத்தல். அப்துல் கலாமின் சுயசரிதை நான் படிப்பேன். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி எதிர்காலம். 100வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. மன்னுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே. ஆன்சர் ஆப்ஷன் டி இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எது?
பார்ட் ஏக்கான விடைத்தாள் சரிபார்த்து உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் போடவும். நன்றி.